சாலமோனின் நாட்கள்ல ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. அந்த ஆலயம் பாபிலோனியர்களால இடிக்கப்பட்டு தரைமட்டமானது. அந்த நாள்ல பார்த்த ஜனங்களுக்கு பெரிய கஷ்டம். ஆசாரியர்களுக்கும் லேவியர்களுக்கும் முதியவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை எங்க கண்ணு முன்னாடி இடிச்சு போட்டுட்டாங்களேன்னு சொல்லி. ஆனால் அதே ஆலயத்தை கர்த்தர் எஸ்ராவின் மூலமாக, செருபாபேல் மூலமாக, யோசுவா என்ற பிரதான ஆசாரியன் மூலமாக மீண்டும் ஒரு அஸ்திபாரத்தை போடும்போது அங்க ரெண்டு காரியம் நடந்ததுங்க. ரெண்டு காரியம் நடந்தது. மகா சத்தமிட்டு அழுதார்கள். இந்த அழுகையின் கண்ணீர் என்ன தெரியுமா? என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறார். இந்த கண்ணீருக்கு காரணம் என்ன கண்ணீர் தெரியுமா? ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர். வருஷம் எது பாழாக்கப்பட்ட அந்த ஆலயம், மண்மேடுகளா இருந்த ஆலயம், ஜனங்கள் நடமாடி ஏறி போகிற அளவுக்கு ஒரு அவமானப்பட்ட ஆலயத்தை மீண்டுமாய் கட்டி எழுப்ப கர்த்தர் உதவி செய்தார். நான் இந்த வார்த்தையை சொல்லும் போதே சொல்றேன், கர்த்தர் உனக்கான புதிய காரியங்களை அஸ்திபாரத்தை போடுவாராக, அஸ்திபாரங்களை போடுவாராக இயேசுவின் நாமத்தால. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். வனாந்தரத்துல வழியையும் அவாந்தரத்துல ஆறுகளை உண்டாக்குகிற தேவன் முடிந்து போனதுல பாழாக்கப்பட்டதுல மீண்டும் ஒரு அஸ்திபாரம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தால. ஒரு ஜெப அஸ்திபாரம், ஒரு ஜெப அஸ்திபாரம், ஒரு ஊழிய அஸ்திபாரம் மீண்டும் ஸ்ட்ராங்கா போடப்படட்டும். சொல்றேன், மீண்டும் அஸ்திபாரம் போடப்படும். மீண்டும் கர்த்தர் உயிர்ப்பிக்க செய்வார். மீண்டும் புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதியதாய் மாறின.